நம்ம சென்னையில் நடக்கிற எல்லா லவ் ஸ்டோரி மாதிரியும் கிடையாது என் காதல். என் பேர் ஜென்சி. அன்னைக்கு சண்டே மார்னிங் ஒரு 7 மணி இருக்கும். வாக்கிங் முடிச்சுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணேன். ஆஸ் யூஷுவல் என் வண்டி கொஞ்சம் old model, so starting trouble. அந்த ஸ்டார்டிங் ட்ரபிளால தான் என் காதலே ஸ்டார்ட் ஆச்சு. யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு பார்க்கும்போது தான் என் ட்ரீம் பாய் பார்த்தேன். சாதாரணமாக நம்ம ஊர் பசங்களையே பொண்ணுங்க உத்து உத்து பார்ப்பாங்க. என் ஆள் நைஜீரியன் வேற. ச்சே, போயிட்டானே நினச்சேன். ஆனால் ஒரு செகண்ட் பாஸ் பண்ணிட்டு பின்னாடியே வந்தான். என் ஹார்ட் பீட்டுக்கு லவுட் ஸ்பீக்கர் போட்ட மாதிரி இருந்துச்சு. என் பைக்கையும் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தான். அவனை திரும்பி பார்க்கணும் போல இருந்துச்சு. அந்த நிமிஷம் அவன் பார்த்த பார்வை என்னை வேற இடத்துக்கு கொண்டு போச்சு. Yes, love at first sight. This is magical. அடுத்த நாள் அவனை நான் மறுபடியும் பார்ப்பேன்னு தோணுச்சு. காலேஜ் போயிட்டு வரும்போது அவன் ரொம்ப பக்கத்துல இருக்கிற மாதிரி இருந்தது. அவனை நான் பார்க்கல. என் வண்டி பார்த்ததோ என்னமோ தானும் ஆஃப் ஆயிடுச்சு. மறுபடியும் அதே தான், ஸ்டார்ட் ஆகல. திரும்பி பார்த்தேங்க, கனவு மாதிரி இருந்தது. என் ஐஜி அங்கேருந்து என்னையே பார்த்துட்டு இருந்தான். பக்கத்துல வந்தான், என்னை நோக்கி வந்தான். அவன் கொடுத்த அந்த ரியாக்ஷன் இருக்கே, ஐயோ, கிக் அடிக்காமலே வண்டி ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. இப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் அந்த பார்வை என் தூக்கத்தை தூக்கி போட்டுருச்சு. மறுநாள் நானே அவனை பார்க்க கிளம்பிட்டேன். அவனை பார்த்தேன். இப்போ உங்களுக்கே தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு.
திரும்பி வந்து நானே என் வண்டி ஆஃப் பண்ணிட்டு நைஜிக்கு ஹாய் சொன்னேன். அவனும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இறங்கி வந்தான். மெதுவாக அவன் கையை பிடிச்சேன்.
I see skies of blue and clouds of white, the bright blessed day, the dark sacred night.
என்னையே மறந்துட்டு நான் அவனோட
And I think to myself, what a wonderful world. Yes, I think to myself, what a wonderful world.
ஏக்கா, எவ்வளோ தானே நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துக்கிறேன். சரியான கஞ்ச பிசாலு பீடி ஆகுறே நீ. காலெல்லாம் வலிக்குதுக்கா, ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு வண்டி எடுத்துட்டு போக்கா.
அவன் பேசின அந்த வார்த்தை மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன், என் காதல் நைஜீரியன் காதல் இல்லை, நீலாங்கர காதல். அதுவும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு.
What a wonderful world. What a wonderful world.